இப்போ நான் சொல்கிற விஷயம் சில பேருக்கு நல்லாவே தெரியும், பட் ஆனால் சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
What the bloodline? Smell what the Rock.
ராக்கோடைய இந்த ஆஸ்திரமான வார்த்தையை பற்றி உங்களுக்கு தெரியும். Is this the smell what the Rock is cooking. என்னடா பொசுக்குன்னு கெட்ட வார்த்தை போட்ட அப்படின்னு நீங்கள் கேட்டுருவீங்கன்னு தெரியும். ஆக்சுவலி நானும் இவ்வளோ நாள் அதான் சொன்னோம்ல, சில பேருக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. என்ன மாதிரி சில பேருக்கு தெரியாமல் இருக்கும்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலி ராக்கோடைய ஃபேமஸான டைலாக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது, நம்ம கேட்குறது தான் அப்படி இருக்குது. ஆனால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா?
What the bloodline?
If you smell what the Rock is cooking. அதாவது நல்லா பாருங்க, what the what the what that அப்படி கேட்போம்ல, அதை தான் அவர் சொல்லுவார். If you smell what the Rock. நம்ம அது அமெரிக்க இங்கிலீஷில் கேட்கும்போது what the rock அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அதை நம்ம கெட்ட வார்த்தை அப்படின்னு நினச்சிக்கிறோம். பட் ஆனால் ஆக்சுவலி rock சொல்கிறது என்னென்னா, இதுக்கப்புறமா நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓஹோ, what the, நான் அப்படி நினச்சிட்டேன், அப்போ ராக்கு கூட இவ்வளோ நாள் கெட்ட வார்த்தை பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருப்பீங்க. நானும் நினச்சேன். ஆனால் உண்மை என்னென்னா இதுதான். தகவல் பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
What the bloodline?